அனுபவங்கள் குரல் வழியே. இறையோன் பெரியோன் இறையோன் தூயோன் இறையோன் எல்லா புகழுக்கும் உரியோன், அதிபதி அவனே ஆள்பவன் அவனே அருள்மழை பொழிகின்ற தலைவனும் அவனே. மறையையும் தந்து மகிமையும் தந்து மாநபி முகம்மதை தூதராய் தந்து பாசத்தின் குரலாய் நேசத்தின் ஒளியாய் பாருலகெங்கும் பரிமளிப்பவனே அல்லாஹ். அந்த எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முகமலர்ந்த முகமன்களையும் வாத்சல்ய வாழ்த்துகளையும் கூறி இந்த தொடர் நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் தலைநகர் நாகர்கோயிலை அடுத்துள்ள ஓர் அழகிய எழில் வளம் கொளிக்கும் சிற்றூர் திட்டுவிளை. அங்கே ஒரு திருமணம். அதற்கு காயல்பட்டினத்திலிருந்து சமூக ஆர்வலர் இப்னு சூத், காயல் மருத்துவ அறக்கட்டளை குழுமத்தைச் சேர்ந்த டி ஏ எஸ் முகமது அபுபக்கர், அவருடைய மகன் இம்ரான், ஹாஜி காக்கா என்று அறியப்படும் சதக்கத்துல்லா, சின்ன நூஹு ஹாஜியார், இக்பால், மிக முக்கியமாக காயல் இணையதளத்தின் பொறுப்பாளர் முஜாஹித் ஆகியோர் வந்திருந்தார்கள். திருமண வைபவங்கள் எல்லாம் முடிந்து தொழச் செல்லலாம் என்ற போது நகரின் நடுநாயகமாக அமைந்திருந்தது அந்த அழகான பள்ளி. ஒரு பெரிய நிலப்பரப்பில் சுற்றிலும் நிறைய இடங்கள் விட்டு மிக நேர்த்தியாக கட்டப்பட்ட இந்த பள்ளியை இந்த தலைமுறை விரிவுபடுத்தி அழகுபடுத்தி இருக்கிறார்கள் சகல சௌகரியங்களுடன். இந்த பள்ளியின் இன்னொரு சிறப்பு இயற்கையான வெளிச்சமும் இளம் தென்றலும். இறைவனின் அருட்கொடையாகிய இந்த இரண்டும் சேர்ந்து இந்த பள்ளியில் தொழுவதை ஒரு சுக அனுபவமாக மாற்றி இருக்கின்றன. புறப்பட தயாரான போது ஹாஜி அப்துல் லத்தீப் என்னும் நண்பர் பள்ளிக்கு வந்தார். அவர் ஒரு அறிவுஜீவி என்பது அவருடன் நெருங்கி பேசிய போதுதான் தெரிந்தது. இந்த பள்ளி கிப்லாவை சரியாக கணக்கு பார்த்து எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னபோது ஆச்சரியத்தில் மூழ்கி போனோம். அப்படித்தான் செய்ய வேண்டும், அதற்கான விஞ்ஞானபூர்வமான வழிமுறைகள் இருக்கின்றன என்று சொன்னவர் தேநீருக்கு தன் வீட்டுக்கு அழைத்தார். அமெரிக்க பாணியில் மிக அழகாக கட்டப்பட்ட வீடு அது. பிரம்மாண்டம் என்று சொல்ல முடியாது, ஆனால் சகல வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரு அழகான வீடு அது. அங்கே நடுநாயகமான இடத்தில் ஒரு திரையை தொங்கவிட்டார். அதில் பிறை, சூரியன், international dateline, Greenwich time, solar சிஸ்டத்தை அடிப்படையாக கொண்ட ஆங்கில நாட்காட்டி, லூனர் சிஸ்டத்தை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய நாட்காட்டி, இரண்டையும் கலந்த சோலார் லூனர் நாட்காட்டி ஆகியவை பற்றி மிக அருமையான ஆழமான விளக்கங்களை தந்தார். அத்துடன் உலகெங்கும் உள்ள அத்தனை சமயத்தாரும் தங்கள் பண்டிகைகளை ஒரே குறிப்பிட்ட நாளில் கொண்டாடும் போது முஸ்லிம்கள் மட்டும் ஏன் பெருநாட்களை செவ்வாய் புதன் என்று ஆளுக்கு ஒரு நாளில் கொண்டாடுகிறார்கள்? ஒரே ஊரில் கூட ஏன் இரண்டு நாட்கள் பெருநாளை கொண்டாடுகிறார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பினார். அதன் பிறகு அவர் தந்த விளக்கம் அற்புதமானது. அவர் இதை எல்லா இடங்களுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை நம்முள் துளிர்த்தது. அங்கேயே தேநீர் அருந்த வேண்டும் என்று சொன்னவர் பிறகு வாருங்கள், அருகிலே ஒரு அருமையான இடம் இருக்கிறது, முக்கடல் நீர்த்தேக்கம் என்று அங்கு அழைத்துச் சென்றார். சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்டு அடர்த்தியான காடுகளையும் அழகான எழில்சார்ந்த மரங்களையும் கொண்ட ஒரு ரம்யமான இடம் அது. அங்கே அமர்ந்து தேநீர் அருந்தினோம். பல்வேறு விஷயங்கள் பேச்சில் அடிபட்டன. ஓர் அறிவார்ந்த குழாம் என்பதால் பேச்சில் சுவாரஸ்யமும் பல நல்ல விஷயங்களும் பொதிந்திருந்தன. பேச்சுக்கிடையே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் என்னுடைய அனுபவங்களை நான் சொன்னேன். அது பேச்சுக்கு சுவாரஸ்யம் சேர்ப்பதாக அவர்கள் கருதினார்கள். ஆனால் அத்துடன் இல்லை. எங்களுடன் இருந்த முஜாஹித் என்ற இளைஞரின் உள்ளுக்குள் இருக்கும் ஊடகவியலாளன் விழித்துக் கொண்டான். அவர் சொன்னார், ஜி, உங்கள் அனுபவங்கள் உங்களோடையே போய்விடக்கூடாது, அவை பதியப்பட வேண்டும். அதுவும் எங்கள் இணையதளத்தில் நீங்கள் குரல் வழியே உங்கள் அனுபவங்களை பங்கிடுங்கள் என்று சொன்னார். அந்த அன்பு கட்டளை ஏற்று நான் அந்த பணியில் இன்று இறங்கியிருக்கிறேன். யார் இந்த நான்? அது அந்த நான் நான் தான். எனக்கு தாய் தந்தையர் இட்ட பெயர் அப்துல் ஜப்பார். எழுத்துலகில் ஊடக உலகில் நான் அறியப்படுவது சாத்தான்குளம் அப்துல் ஜப்பார். அறுபத்தி நான்கு வருட அனுபவங்களை கொண்ட உலகிலேயே மூத்த தமிழ் ஒலிபரப்பாளன். இந்த அறுபத்தி நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி நான்கு ஆண்டுகளை நான் கிரிக்கெட் தமிழ் வர்ணனையாளனாகவும் விமர்சகனாகவும் பணியாற்றியிருக்கிறேன்.
அந்த பணியும் என் எழுத்துப் பணியும் இன்னும் தொடர்கின்றன. அல்ஹம்துலில்லா. என் நெடும்பயணத்தில் நான் சந்தித்த அனுபவங்களைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இறைவன் நாடினால் இது தொடர்பாக உங்களை தொடர்ந்து சந்தித்து வருவேன். அதுவரை இப்போதைக்கு உங்களிடமிருந்து சலாம் கூறி விடைபெறுகிறேன்.